சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. நீங்கள் மாத சம்பளத்திற்கு வேலை செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது பெரிய தொழில் வைத்திருந்தாலும் சரி, சின்னதாக கடை வைத்திருந்தாலோ பெரிய தொழிற்சாலை வைத்திருந்தாலோ அல்லது தள்ளுவண்டி வைத்திருந்தாலும் சரி, நாம் பணம் போடும் இடத்தில் அல்லது பணம் வைக்கும் இடத்தில் மகாலட்சுமியின் சிறியதான ஒரு படம் கட்டாயம் இருக்க வேண்டும். அந்த பணத்தை கையால் செலவு செய்யும் பொழுதோ அல்லது எண்ணும் பொழுதோ கஜலட்சுமியின் யோகத்தால் கோடீஸ்வர லாபம் பெற இந்த ஒரு எழுத்து மந்திரத்தை கட்டாயம் சொல்லுங்கள். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் தினமும் கடையை திறக்க செல்லும் பொழுது 2 வெற்றிலை, 2 கல்கண்டு, 2 சிவப்பு செம்பருத்தி பூ கொண்டு போய் மகாலட்சுமியின் பாதத்தில் வையுங்கள். அந்த வெற்றிலைக்கு மேலே 2 கற்கண்டு, 2 செம்பருத்தி பூவை வைத்து மகாலட்சுமியை வணங்கிவிட்டு இன்றைக்கான வருமானம் ஓஹோ என உயர வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு பிறகு உங்களுடைய இடது உள்ளங்கையில் மகாலட்சுமியை நினைத்து கொண்டு பச்சை நிற பேனாவால் ஸ்ரீம் என்ற எழுத்தை எழுதி கொள்ளுங்கள். இது வியர்வையால் அதன் பிறகு அழிந்தாலும் பரவாயில்லை, ஆனால் காலையில் வியாபாரம் தொடங்கும் முன்பு இந்த எழுத்தை உங்கள் உள்ளங்கையில் எழுதி கொள்ளுங்கள். இதேபோல் வீட்டில் இருக்கும் பெண்கள் கூட காலையில் குளித்துவிட்டு பூஜை அறையில் மகாலட்சுமிக்கு விளக்கேற்றிய பிறகு ஸ்ரீம் என்ற வார்த்தையை உள்ளங்கையில் எழுதி கொள்ளலாம். நீங்கள் எப்பொழுதெல்லாம் பணம் செலவு செய்ய வேண்டிய தருணம் வருகிறதோ அந்த சமயத்தில் உங்கள் கையிலிருந்து பணத்தை கொடுக்கும் பொழுதோ அல்லது ஜிபே போன்ற அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி பணம் செலுத்தினாலும் சரி, பணத்தை கொடுக்கும் பொழுதெல்லாம் ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லிவிட்டு அதன் பின்பு பணத்தை செலவு செய்யுங்கள். அல்லது நீங்கள் பணத்தை எண்ணப் போகிறீர்கள் என்றால் கூட ஸ்ரீம் என்ற வார்த்தையை சொல்லி அதன் பின்பு பணத்தை எண்ணத் தொடங்குங்கள். ஸ்ரீம் என்ற மகாலட்சுமியின் இந்த பீஜ மந்திரத்தை மனதிற்குள் எத்தனை முறை சொல்கிறோமோ அந்த அளவிற்கு கஜலட்சுமியின் பரிபூரண கடாட்சம் நமக்கு கிடைக்கும். கடன் என்ற வார்த்தை நெருங்க கூட நெருங்காது. நீங்கள் தொழிலில் மேலும் மேலும் உயர எல்லா நல்லதையும் உங்களிடம் வந்து கொடுத்துவிடும். உங்களை சுற்றி ஒரு பாசிட்டிவ் ஆரா இருந்து கொண்டே இருக்கும். சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். சோம்பேறித்தனமே இருக்காது. நாளைக்கு முடிக்க வேண்டிய வேலையை கூட இன்றே சேர்த்து முடித்து வைத்துவிட்டு நிம்மதியாக இருப்பீர்கள். முயற்சி செய்து பாருங்கள். கஷ்டப்படுபவர்களுக்காக எளிமையாக சொல்லப்பட்ட தாந்திரீக வழிமுறை இது. பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.